குஜராத் மாநிலத்தில் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் வெள்ள நீர் தேங்கியது. அகமதாபாத்தில் உள்ள ஓதவ் எனும் இடத்தில் இளைஞர் ஒருவர் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அப்பகுதியில் வெள்ள நீர் சூழ்ந்து இருந்த நிலையில் நிலை தடுமாறி அருகில் திறந்திருந்த சாக்கடை குழிக்குள் விழுந்து உயிரிழந்தார்.
முதல்வர் சென்ற வாகனத்தில் தண்ணீர் கலந்த டீசல் நிரப்பப்பட்டதால் சம்பந்தப்பட்ட பெட்ரோல் நிலையத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் கருத்தரங்கு ஒன்றில் பங்கேற்பதற்காக கான்வாயில் சென்றுள்ளார். அப்போது முதல்வர் சென்ற வாகனம் மற்றும் அவரை பின்தொடர்ந்து வந்த வாகனம் என 19 வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பாதி வழியிலேயே நின்றது. இதையடுத்து அதிகாரிகள் வந்து வாகனங்களை சோதனை செய்தபோது டீசலுடன் தண்ணீர் கலக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட பெட்ரோல் நிலையத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. பின்னர் மாற்று வாகனத்தின் மூலம் முதலமைச்சர் புறப்பட்டு சென்றார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.